மீடியா மீது தொடர் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்னென்ன நெருக்கடிகளை சந்தித்தேன் என்பதெல்லாம் உங்கள் பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். இதையெல்லாம் மீறி இந்த ஊடக நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தும் போது என்னிடம் யாரும் பணி செய்ய வரக்கூடாது என்பதற்காக அந்த ஒரு ஜெயபிரகாஷாக இருக்கட்டும், திரு சத்தியமூர்த்தி அவர்களாகட்டும், சம்பளத்துக்கு வேலை செய்யறதை தவிர அவங்களுக்கு நான் செய்கிற ஜேர்னலிசத்தில் அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இன்றைக்கி மார்க்கெட்டில் ஜாப் வந்து வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த கேமராமேன் என்ற முறையில் இன்னொன்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் ஐந்து மாதங்கள் கைதாகி சிறையில் இருந்தபோது இவன் இந்த எடிட் விஷுவல் எடிட்டர்ஸும் சரி, கேமராமேனும் சரி, வெளியில் இருக்க மற்ற சேனல்களுக்கு வேலைக்காக போய் கேட்கும்போது சவுக்கு மீடியாவில் வேலை செஞ்சிருக்கேன்னு அவர்கள் ஒருவருக்கும் வேலை கிடைக்கவில்லை. நான் ஐந்து மாதங்கள் கழித்து மீண்டும் இந்த சேனலை தொடங்கி அவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்கள வேலையில் வச்சிருந்தேன். அவங்க வீட்டுக்கு ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு போய் பைக்கை சீஸ் பண்ணால் என்ன கொலை குத்தம் பண்ணிட்டாங்களா? ராணிப்பேட்டையிலே ஒரு பெண்ணு பாலியல் துன்புறுத்தல்னு சொல்லிட்டு போய் மாவட்ட எஸ்பி கிட்ட புகார் அளிக்கிறாங்க, ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் கிட்ட புகார் அளிக்கிறாங்க. அதில் அந்த அந்த ஒரு சீரீஸ் ஆஃப் அஃபென்ஸ் பண்ணின.